karuppasamy. ஆமா, கேட்டு பார்க்கிறேன். யார் இருக்கா? ஆ, திருச்சி எல்லை ஆலை தொழில். தான் நடத்துற தொழிலில் மன வருத்தப்பட்டு வந்தவன் யார்? என்ன தொழில்? சிட் பண்ணு, காலில் வந்துட்டு வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஆமா, அங்கேயும் போனானா? ஆ, கேட்டு பார்ப்போம். காலில் வந்துட்டு வாப்பா. ஓஹோ, 3 தலைமுறைக்கு முன்னால உன்னுடைய முன்னோர்கள் மதுரை மாவட்டத்தை ஒட்டி கருப்பசாமின்னு ஒரு சாமி வராரு. அவர் எங்கடா இருக்காரு? ஒரு கம்மா கரைக்குள்ள முத்துக்கருப்பசாமி இருக்காரு.
அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம், சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம் சாமி.
நீங்க போய் கும்பிட்டதில்லை, கூத்தாடினதில்லை, ஆனா கேள்விப்பட்டிருக்கிய. இப்ப ஈராண்டு காலங்களாக நீங்க நடத்துற தொழிலில் கொஞ்சம் பண நஷ்டமும் மனக்குழப்பமும் நடக்கு. உங்களுக்கு வரவுகள் குறைவும் பெற்றவர்கள் திருப்பி செலுத்தாத பிரச்சனையும் இருக்கு. உண்மையா? இதுக்கு கிரகங்கள் காரணமே தவிர மனிதர்களுடைய காரணங்கள் அல்ல. இதை தெளிவு பண்ணி இந்த தொழிலை நிரந்தரமா ஓட்டணும்னு நீ முடிவெடுத்திருக்க. ஆனா ஓட்ட முடியாது என்பது என்னுடைய முடிவு. புரியுதா? வாகனம் சம்பந்தமான தொழிலை நீ கையெடுத்துக் கொள்ளலாம். அது உனக்கு வெற்றியை கொடுக்கும். பிறக்கிற வருஷத்துல நீ அதை தொடங்கிக்கா. ஜெயிச்சு தரேன். கால் வந்துட்டு வா. வேற என்னப்பா வேணும்?
சொத்து இதெல்லாம் தெரியும், மற்றபடி வேறு தொழில் என்ன இல்லை.
வாகனம் சொந்தமாக பைனான்ஸ் ஆரம்பிச்சுக்கோ. வெற்றி கொடுக்குறேன். இப்போ இருக்கிற பணத்தெல்லாம் வசூல் பண்ணி தரேன். நஷ்டம் இல்லாமல் காப்பாற்றி தரேன்ப்பா. பக்கத்தில் வா. இந்த மகளே செல்வாக்காரு நல்லா இருக்கு. ஓடியாடா, நல்லா இருக்கு. விளாத்தி குளம் கால் வந்துட்டு வரலாம். விளாத்தி குளமா? ஆம்பளை பையன் கல்யாணத்தை பற்றியும் வாழ்க்கையை பற்றியும் கேட்க வந்தது யாரு? கல்யாணம் முடிச்சு வச்சிருக்கீங்களா? அவன் வாழ்க்கை நல்லா இருக்கா? மருமகன் எங்க இருக்கா?
நல்லா இல்லை, ஒற்றுமையாக இல்லை.
நான் மருமக தனியே இருக்கவங்கள கூப்பிட்டுருக்கேன். உன் மருமகளுடைய மனசை போய் பார்த்தேன். இந்த குடும்பத்தில் வாழறதுக்கு அவ விரும்பலை. அது இவனுடைய உள் மனசுக்கு தெரியும். ஆனா வெளிப்படையாக அவள் சொல்லவில்லை. இப்போ அவ உனக்கு வேணுமா வேண்டாமா ஒரே முடிவு. நீங்க மருமக ஆசைக்கு வேணும்பீங்க, பொண்டாட்டி ஆசைக்கு அவ வேணுமா வேண்டாமா?
வந்து சேர்ந்து வர்ற மாதிரி
மொத்தமா கால் வந்துட்டுவாங்க. அவ வந்த பிறகு குடும்பத்தை பிரிச்சு வாழணும்னு சொல்லி விரும்பினா நீ அதை ஏத்துக்கிடுவியாப்பா?
சேர்ந்து வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அது நடக்காதுன்னு மேல இருந்து உத்தரவாயிருக்கு. என்ன செய்யலாம்னு நினைக்கிறப்பா?
நான் தனியாக தான் இருக்காங்க இப்போ. அவங்க இங்கே குடும்பத்தில் இல்லை, அவங்க தனியாக தான் இருக்காங்க.
வரவு செலவுகளெல்லாம் ஒன்றா வச்சுக்கிட கூடாதுன்னு விரும்புதா? இப்போ புரியுதா? நான் உருவளவுக்குள்ள விஷயத்தை சொல்றேன், கோடிட்ட இடத்தை நிரப்புறதை சொல்றேன். என்ன கொஞ்சம் பொறுமையா இருப்போம். தை மாதம் 27ஆம் தேதிக்கு பிறகு அவன் மனசை மாற்றி உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறேன். உங்க எல்லாரையும் அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய அளவுக்கு அவன் மனசை நான் பக்குவப்படுத்தி தாரேன். சரிண்ணா? மாசி சிவராத்திரிக்கு பின்பு இந்த மகனுக்கு மாலை எடுத்து தாரேன். கல்யாணத்தை வெற்றிகரமாக முடிச்சிருவோம். கால் வந்துட்டு வரலாம். வாப்பா, இந்தா நடத்தி தாரேன், சந்தோஷமா இரு.
நான் குடும்பத்தில்
இந்தாப்பா வர வைக்கிறேன், தைரியமா இரு. நல்லா ஆம்பளை பையன் ஒரே பிள்ளை தான் பிறக்கும். ஆம்பளை பையன் பிறப்பான். வரலாம் பக்கத்தில். அதே விளாத்தி குளம் எல்லை மருமகா மீது குழப்பமான எண்ணம். கால் வந்துட்டு வரலாம். அவளுடைய மனநிலைகளை பார்த்தேன். அவ உன் பையன் மேலதான் குற்றம் சொல்லுதா. உன் பையன் அந்த உண்மையிலேயே குற்றவாளியான்னு பார்த்தேன். அவன் உன்கிட்ட ஒன்று அவாட்ட ஒன்று பேசுதான். அதனால் அவங்க ரெண்டு பேரும் இப்போ ஓராண்டு காலமாக அமைதியான நிலைகளில் இல்லை. மன வேதனைக்குரிய வாழ்க்கையாக வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இப்படி போனால் இந்த வாழ்க்கை சரியாகுமா ஆகாதாங்கிற குழப்பத்தில் இப்போ குடும்பம் மிதந்துகிட்டு இருக்கு. அவங்க ரெண்டையும் சரி பண்ணி தெளிவாக்கி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வரலாம். வாரையா? நீ எங்க இருக்க? இங்க தானா? கேட்டு பார்க்குறேன் வா. உன் வீட்டு எல்லைக்குள்ள நுழைஞ்சு போகும் பொழுது அந்த எல்லையில என் தங்கை காளியம்மா இருக்காள, இருக்காளா? அவளுக்கு உன் மகனை தீபம் போட சொல்லு. நிம்மதியா இருக்க வைக்க கூட வாரேன், வெற்றியாக்கி தரேன். அதே விளாத்தி குளம் எல்லை உன் வீட்டில் வந்து ஒரு பூஜையை நடத்தி தெளிவு பண்ணி தந்தா போதுங்களா? இந்தா நல்லா இரு, எல்லாம் ஐஸ்வர்யமாக நடக்கும்.
இன்னும் இடம் எழுதி கொடுக்கல.
அந்த பத்திரத்தை மட்டும் டிரான்ஸ்ஃபர் பண்ணி தரணும். கொஞ்ச நேரம் கண்ண முடிக்கா அவனை வாரேன். அடுத்த மாத பேச்சுவார்த்தையில் எல்லாம் ஜெயிச்சிடலாம்.
அது வரைக்கும் அவன் எங்கேயும் போக மாட்டான்.
ஒரு பக்கம் போனவனை போனாலும் திரும்பி கொண்டு வந்து வீட்டில் ஒடிச்சு போட்டுருவேன்.
மாசம் ஆகுமா? அன்னைக்கு நாளைக்குன்னு ஏமாத்துதான்.
அடுத்த மாதத்துக்குள்ளே ரெடி பண்ணி தந்துடுவேன். நல்லா இருக்கும். சரி. மதுரை கப்பலூர் மாரியம்மன் அருள் பெற்றவள் யார்?
பொதுவியா இடம் வந்துருமா?
வர வைக்கிறேன்.
வீட்டில்
செய்யும் தொழிலை பற்றி ஒரு மன வருத்தமான குழப்பம் இருக்கு உள்ளத்துல. என்னப்பா? ஒன்று. உடல் ஆரோக்கியத்தை பற்றி ரெண்டாம் தரம் ஒரு கேள்வி இருக்கு. குடியிருக்கிற வீடு சம்பந்தமான ஒரு மனக்குழப்பம் மண்டையை கொஞ்சம் ஆட்டிக்கிட்டு இருக்கு. அடுத்து இன்னும் 2 கேள்வி கொஞ்சம் கேட்க வேண்டியிருக்கு. 3 கேள்விக்கு தான் எனக்கு வேடா இருக்கு. என்ன வேணும்?
குழந்தை இது
ஒரே ஒரு குழந்தை பிறக்கும், என்ன செய்யலாம்?
கொடுங்க சாமி.
கால் வந்துட்டு வா. பொம்பளை பிள்ளையா பிறக்கணும்னு நினைக்காத, ஆம்பளை பிள்ளை தான் பிறக்கும். கால் வந்துட்டு வரலாம். கருப்பசாமிக்கு மதுரையில் தெப்பத் திருவிழா எப்பொழுது நடக்கும்? அந்த சித்திரை தெப்பத் திருவிழாவில் அம்பாளுக்கு மலர் மாலை வாங்கி போட்டு ரெண்டோரும் ஒன்று போல போய் கும்பிட்டு வந்து அதற்கு பின்பு வரக்கூடிய வளர்பிறையில் குழந்தை ஜனனமாகும். செந்தமிழ் குமரன் என்னும் எம்பெருமான் முருகன் வந்து பிறப்பான். வெற்றி அடைவாய்.
சாமி இட விஷயம் அந்த சைட்டு கேரளா ஒரு இட விஷயம், இட பட்டை கிடைக்கல, பட்டை கிடைக்குது.
கிடைக்க வைக்கிறேன், செய்து விட்டு நல்லா இருக்க.
ஒரு சைட்டு அப்புறம் தம்பி
நாலாட்டின் புத்தூர் இடம் சம்பந்தமா மன வருத்தப்பட்டது யாரு?
ஆ.
என்ன இடத்துல
இடத்துல அவ்வளோ ராசி இல்லை.
கால் வந்துட்டுவாங்க. உங்க இடத்துக்குள்ள நான் கால் எடுத்து வச்சு பார்த்தேன். அந்த இடத்துல ஒரு மாடசாமியுடைய பார்வை இருக்கு. ஆனா இடையில ஏற்பட்ட சில அறிகுறிகள் சோதிடங்கள்ல அந்த இடத்துல ஏதேனும் உயிருக்கு வதை கிடைக்கும் அப்படின்னு உத்தரவாயிருக்கு. புரியுதா? அதனால அதுல எந்த கண்டமும் இல்லாம அந்த இடத்த புனிதமாக்கி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வரலாம்.
அந்த பிள்ளைங்க வந்து சேரணும். வெற்றியாக்கி தரேன், ஜெயிச்சு தரேன். இந்தா நல்லா இருமாங்க. அதே நாலாட்டின் புதூர் கல்யாணத்தை பத்தி மனவேதனை அடைஞ்சது யாருப்பா? முடிஞ்சிடுதா? இன்னும் 2 தரம் காலில் வந்துட்டு வாடா. 2 தரம் என்ன, எத்தனை தரம்னு விடுவேன். நடத்தி வச்சுட்டா போதும் முக்கியம். karuppasamy அப்படியா? மார்கழி பௌர்ணமி வரை இவனை பொறுமையாக இருக்க வேணும்னு உத்தரவாயிருக்கு. சற்று பொறுமையா இருக்கு. இன்னொரு 27 நாள் இருக்கு. ஆமாடா, ஆமா இருக்கட்டும்.
ரெண்டு வயசு சொல்லி ரெண்டு ஆகி
27 நாள் மட்டும் பொறுத்துக்கா. இங்கேயும் உனக்கு பெண் வந்து சேர முடிச்சுக்கா. இங்கேயே வெற்றியாகும். karuppasamy ஆமா அப்படியா? சரி. ராம்நாடு இது யாரு மகள்? உங்க மகள். கால் வந்துட்டு வாங்க ரெண்டு வரும். நில்லுங்க, பேராயிங்க. முடியுமா? ஆ, கேட்டு பார்க்குறேன். இவளுடைய ஆத்மாவை நான் வந்து தெளிவறிந்து பார்க்கும் பொழுது இவள் இப்போ 3.75 ஆண்டுகளாக மனநிலையும் உடல்நிலையும் பாதிக்கப்பட்டு வேதனை அடைகிறாள். இது செய்வன கோளாறா இருக்குமான்னு சில சிந்தனைகளும் குழப்பங்களும் உங்களுக்கு வந்ததுண்டு. ஆனா அப்படி எதுவும் நடக்கலன்னு மேல இருந்து உத்தரவு. இது கிரகங்களால் ஆன பீடை. இதை ஜெயிச்சு வெற்றியாக்கி வாழ வச்சு தந்தா போதுங்களா? கால் ஒன்று சொல்லலாம்,
ஏப்பம் தான்.
பரவாயில்ல, நிறுத்தி தரேன். வார வியாழக்கிழமை ஈவினிங் சாயங்காலம் வந்து என்ன பாருங்க.
வியாழக்கிழமை.
ஆமா, ஜெயிச்சு தரேன், நல்லா இருங்க.
சரி சரி.
அதே ராமநாடு தகப்பன் மகன் சித்தப்பன். திண்டுக்கல் பக்கம் என் குதிரை போகுதே, யார் இருக்காங்க?
நம்ம ஊர் சொந்த ஊர் அங்கே சார்.
அங்கதான்.
காலன்ட்டு உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உங்களுடைய வீட்டுக்குள்ள இரவில் தூக்கம் வராத அமைதி தொல்லை நிறைய இருக்கு. உண்மையா? அது என்னமெல்லாம் நடக்குன்னு பார்த்தேன். அவசியம் இல்லாம வாக்குவாதமும் நடக்கு, கருத்து விவாதங்களும் நடக்கு, பணம் அடிக்கடி மோதல் உருவாகிக்கிட்டு இருக்கு. இருக்கா இல்லையா? இது எல்லாம் போக நம்முடைய வாரிசுக்கு எதுவும் பங்கம் ஏற்பட்டு விடுமோன்ற ஒரு பயம் இருக்கு. ஏன்னா உங்க குடும்பத்து எல்லைக்குள்ள நான் போய் பார்க்கும் பொழுது 26 வயதுக்கு உட்பட உள்ள பையங்கள்லாம் நிறைய பேர் மரணம் ஆயிட்டாங்க. அந்த மரணத்துக்கு காரணம் எதுவும் முன்னோர்கள் சாபமா, அல்லது அந்த எல்லைக்குள்ள வேற எதுவும் தீய சக்திகள் இருக்கா? இது என்ன பாவத்தின் அடிப்படை? இத மாதிரி என் பிள்ளைக்கு எதுவும் வந்துடக்கூடாங்கிற ஒரு பயம் உன்னை ஒவ்வொரு நாளும் கொன்னுக்கிட்டு இருக்கு. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வரலாம். சமயம் என்றா சபா. ஆனா இவனுக்கு 87 வரை இவனுக்கு ஆயுள் இருக்குன்னு உத்தரவு. அந்த சாபத்தை, அந்த சாப விமோச்சனமாக்கி உன் மகனை ஊர் மேய்க்க வாழ வைப்பண்டா. வெற்றி மாற கொடுப்பா கருப்பசாமிக்கு. நண்பர்களோட வெளியில சுத்தக்கூடாதுன்னு என்னுடைய கட்டளை. அந்த சுத்தல் உன் மனதை புண்படுத்துவதோடு பெற்றோரை அமைதி இல்லாமல் ஆக்குகிற என்பது காரணம். அது உன்னுடைய முட்டாள்தனமை தவிர கிரகம் இல்லை. அதனால நண்பரை இன்னையிலிருந்து நீ குறைக்க இல்லையோ, நான் குறைச்சிருவேன்டா. கருப்பசாமிக்கு இந்தா, எவன் கூடயும் சேர மாட்டேன், நான் தான் உன்னை காப்பாற்றுவேன். விட்றா, கட்டி விட்டு
கைவலி இருக்கு.
உடனே தீர்த்துருவோமே. இப்ப என்ன பக்கத்துல வா, கையை கிழவை. எந்த கை வலிக்கு? இந்த தரையில் வை.
தொடாம உட்காருங்க. நீங்க தொடாம உட்காருங்க.
கண்ணை முடிக்கா. சக்தி சுரூபாயம்மா. இந்தாமா, இந்த கனியை அறுத்து புழிஞ்சி சாறு எடுத்து சாப்பிட்டுக்கா, தேய்ச்சி குளிச்சுக்கா, நல்லா இருக்கும். ஓடிப்போ. வாடாங்க. மாலையை கொண்டு விளக்கில் போடணும், நல்ல காய வைத்து எடுக்கணும். இந்தா தொழிலை நல்லாக்கி தரேன். மாமா மனசை மாற்றி மண்ணை உனக்கு வாங்கி தந்துட்டேன். போ. இந்தா இப்போ பேச்சுவார்த்தைக்கு வந்துட்டான், அசத்தி அடிக்கிறேன், ஓடு.
பெருமாளுக்கு கௌரவிங்க.
இந்தா மகனே செல்வாக்காயிரு. அருப்புக்கோட்டை பக்கத்தில் வா, இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். கண்ணை முடிக்காமா, என்னைய மட்டும் நினச்சிக்கா. கை கால்லாம் கரெக்டாக கவனிச்சுக்கா. அப்படியே உட்காந்துக்கா. சும்மா உட்கார்றா, நான் இருக்கேன். என்ன உட்கார, நீ உட்காந்துக்கா. என்னைய பாரும்மா. இவளுடைய பிரசிடண்ட் பதவியில போட்டி மனப்பான்மை கொண்டு செய்வனை வச்சு இவ உடம்புக்குள்ள ஒரு ஆவியை இறக்கியிருக்கு. அதுல இவளுக்கு படபடப்பு, நெஞ்சி ஹார்ட் பீட் கூடுதல், உடல் ஒரு எக்ஸ்ட்ரா பீட்டிங் மாதிரி சிவியரிங் நடக்கு. இதுதான் காரணம்.
காட்டு maligaiparai karuppasamy, காட்டு maligaiparai karuppasamy, காட்டு maligaiparai karuppasamy, காட்டு maligaiparai karuppasamy, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, காட்டு maligaiparai karuppasamy, arulvakku சித்தர் ஐயப்ப சாமிக்கு, arulvakku சித்தர் ஐயப்ப சாமிக்கு, காட்டு maligaiparai karuppasamy, காட்டு maligaiparai karuppasamy, காட்டு maligaiparai karuppasamy, குருநாதர் பாண்டி சித்தருக்கு.
விட்டுற, அவளே எதுப்பா இருக்கும்.
நீ விட்டுருங்க.
நான் யாருன்னு தெரியுதா? அப்போ தெரியுதா? உங்கள் பேர் என்ன? எத்தனை நாளாக பிரசிடண்ட் பொறுப்பில் இருக்கீங்க? 4 வருஷம் ஆச்சு. 2 பேரும் உங்களை பற்றி ஓயாமல் புகார் சொல்லிக்கிட்டே இருந்தாங்களே, தெரியுங்களா அது? ஆ, உங்களை என்ன செய்தோம் பாரு, இந்த சீட்டில் உன்னை இருக்க விட மாட்டோம்னு சொன்னாங்களே, சொன்னாங்களா? வீட்டில் போய் அன்னைக்கு அதிலேருந்து ஒரு 2 நாள் கழித்து பேசாமல் படுக்கும் பொழுது அமுக்கிறது மாதிரி ஒரு இது வந்துச்சா? அன்னை இருந்தது நடக்கு. இப்போ அதை வெளியாக்கியாச்சு. சரியா? தெளிவாக இருக்கணும். கொஞ்ச நேரம் என்ன நினச்சிக்கா, கண்ணை முடிக்கா. பெங்களூர் எனக்கு கல்யாணம் நடக்கணும்னு கேட்டு வந்தவன் யாருடா? காலில் வந்துக்காடா.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். கன்னடத்தில் கல்யாணம் வேணுமா அல்லது வெளி மாநிலத்தில் வேணுமாடா?
நீங்கள் எது சொன்னாலும்.
நான் சொல்கிறேன், கர்நாடகாவிலே உனக்கு பொண்ணு இருக்கு, தைரியமாயிரு. இந்த தை மாதம் உனக்கு திருமணம் நடக்கும். அதுக்கு இடையில நீ தொழிலில் பட்ட நஷ்டங்களையெல்லாம் நீக்கி பல லட்சங்களை நீ இழந்திருக்க. உண்மையா இல்லையா? மீண்டும் உன்னோட தொழிலை ஊக்கமாக்கி வெற்றியாக்கி தந்தா போதுமில்ல? கால் வந்துட்டு வா. வாடா என் செல்லம், வா. இப்போ உனக்கு வேலையை உருவாக்கி தரணும். கண்ணை முடிக்கா நீ கற்பனை செய் பார்ப்போம், அதை அப்படி உனக்கு நான் உண்மையாக்கி தரேன். என்ன வேலைன்னு? பிரியா சக்திகள் வெற்றியாக சுவாமி வெற்றிவேல் முருகனுக்கு. இந்தா மகனே, நீ என்ன வேலையை நினைச்சியோ அது கிடைச்சிரும் உனக்கு. அப்படியே தொடர்ந்து கொள், பணம் அள்ளித்தாரேன், கல்யாணத்தை நடத்தி வைக்க நல்லா இருக்கு. போயிட்டு. அதே பெங்களூர் எல்லை தான் பார்த்த தொழில நஷ்டமும் மனவேதனையும் அடைந்த மகன். என்ன தொழில் பார்த்தீங்க செல்ல மக்களே? காய்கறி. கால் வந்துட்டுவாங்க. மெல்ல மெல்ல இப்போ குறைஞ்சிருக்கும் அந்த படபடப்பெல்லாம். தைரியமா இருங்க. என்ன
ஆப்ரேஷன் பண்ணி
ஈராண்டு காலங்களாக மொத்த மொத்தமாக வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க நீங்க. ஆனா இப்போ அதை மொத்தமா பார்க்க முடியாம மன அழுத்தமும் கடனும் தொல்லையும் பெற்று வந்திருக்கீங்க. உண்மையா இல்லையா? யார் உங்களுக்கு பொருள்கள் தரணுமோ அவங்க இப்ப தராம மறுக்கிறாங்க. அதனால இடம் ஸ்தாபனத்தை மாத்தினா சரி வருமா அல்லது பொருளாதார நிலையை உயர்த்த வேற வழி என்ன செய்யலாம்ங்கிற கேள்விதான் இப்போ. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டுவாங்க. அப்படியா? அது உண்டுமா? கேட்டு பார்த்துருவோம். ஓகே, தைரியமா இருக்கலாம், ஒன்றும் பயப்படக்கூடாது. சரியா? உங்க வீட்டு எல்லையில முனீஸ்வரன் வராரு, எங்கப்பா இருக்காரு?
முனீஸ்வரர் கொஞ்சம் நாங்கள் முன்னே இருந்த வீட்டு பக்கத்தில் இருந்தார்.
முனீஸ்வர சாமி உங்களை சுத்தி தான் இப்போ வருது. அது இப்ப இருக்கிற வீட்டு பக்கமும் கொஞ்சம் பொருளாதார குறைவும் மன அழுத்தமும் இருக்கு. இவை ரெண்டையும் நீட்டி தந்துருந்தேன். தொழிலை மாற்ற வேண்டாம், இந்த தொழிலையே வெற்றியா நடத்தி தரோம்னு உத்தரவு. வெற்றியாகி தந்தா போதுங்களா? வேற என்ன வேணும்?
பொண்ணு கடன் இருக்குது.
இந்தா மாயமா பணம் வந்து சேரும். கடனை தீர்த்து தரேன், வெற்றியாக்கி தரேன். என்னை இருந்து பார்த்து போங்க. 7:45 மணிக்கு வா மகனே, நல்லா இரு. போய்
அவரு
கருப்பசாமி அதே பெங்களூர் எல்லை தன் இல்லற வாழ்க்கையை பற்றி மனக்குழப்பமடைந்த மகன். அப்படி ஆடா தம்பி, என்ன வேலைடா பார்க்க?
HCL.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உனக்கு நீ நடத்தக்கூடிய இல்லற வாழ்க்கையில் மனவேதனையும் குழப்பமும் இருக்கு. உண்மையா இல்லையா? வாழ்க்கையை தொடங்குவோமா அல்லது பிரிஞ்சு போயிடுவோமாங்கிற ஒரு மன சங்கடம் உன் உள்ளத்தில் இருந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம நீ பணி செய்யக்கூடிய இடத்திலும் உனக்கு இப்ப நஷ்டங்களும் குழப்பமான செயலும் நடக்கு. இவை இரண்டையும் நீக்கவும் செய்யணும், வாழ்க்கையை சிறப்பாக அமைச்சும் தரணும். வேற என்ன வேணும் உனக்கு?
என் தம்பி வாழ்க்கை.
அதை வெற்றியாக்கி தரேன். நீ நினைச்ச மாதிரி நடத்தும். இந்தா கூட இருந்து காப்பாத்துறேன்ப்பா, ஜெயிச்சுதான்
தம்பிக்கு நல்ல வாழ்க்கை அமையும்.
அமையும். இந்தா
குழந்தையோட என் பொண்டாட்டி வந்துடணும்.
வர வச்சிருந்தாண்டா. தை மாசம் வர பொறுமையா இருடா.
2 மாதம் ஒரு குழந்தை பார்த்து.
சரி, ஓகே பண்ணிடுவோம். நல்லா இரு. மனதைரியமா இரு, நல்லா இரு. கூப்பிடுங்க கருப்பசாமிய. அக்கா கண்ணை முடிக்காங்க அக்கா. அக்கா எந்திங்க, நீங்கள் தான் எந்திக்கணுக்கா. இப்போ நீங்கள் தன்னுரிமை பெற்று விட்டீர்கள் கருப்பசாமியுடைய சக்தியால். நீங்கள் போங்கண்ணே, எந்திங்கக்கா. சாமியை விழுந்து கும்பிடுங்க. கூப்பிடுங்கப்பா கருப்பசாமிய. அரோ சரியாக்கிறோம்ப்பா, எல்லாம் நல்லாயிரும், தைரியமாக இருக்கலாம். வாங்க இந்த பக்கம். இந்த கனியை இன்று இரவு சாப்பிடணும். சாப்பிட்டு தேய்ச்சி குளிக்கணும், வெந்நீர் வச்சு குளிக்கணும். என்ன இதை வந்து நாளைக்கு இரவு தொடர்ந்து செய்யுங்க, சரியாயிரும். என்னை இருந்து பார்த்துட்டு போங்க.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.